அனைவருக்கும் வணக்கம். Ayyanar Thunai new promo. கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கிட்ட ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சேரன் இருந்துட்டு வாங்கன்றாங்க. என்ன பேசணும்னு சொன்னீங்க? இல்லை, நம்ம தனி கொடுத்துன்னு போகிறதா பிளான் பண்ணிட்டோம். ஒரு வீடு வந்து அதாவது சென்டரில் பார்க்கணும். உங்கள் வீட்டுக்கும் போயிட்டு வர்ற மாதிரி ஈஸியாக இருக்கணும், எங்கள் வீட்டுக்கும் போயிட்டு வர ஈஸியாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இடத்த இடத்த பார்க்கணுன்றாங்க. எதுக்குன்றாங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதா? உங்களுடைய தம்பிங்க உங்க நிலா யாரும் சொல்லலையா? என்ன விஷயம் எனக்கு எதுவும் தெரியாதேன்றாங்க. தனி கொடுத்தனும் போகிறதா பிளான் பண்ணேன் நான். தனி கொடுத்தனும் போகிறதா இருந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணிப்போன்னு சொன்னேனே, அதுக்கும் அவங்க சம்மதம் சொன்னாங்க. அதனால தான் இப்போ கல்யாணம் ஏற்பாட்டும் நடக்குது. கல்யாணம் முடிஞ்சது நம்ம தனி கொடுத்தன போயிடணும், இனிமேல் அந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த விஷயம் தெரியாதோடனே பயங்கர ஷாக் ஆகுறாங்க சேரன். இல்லை, எனக்கு அது தெரியாது, தனி கொடுத்துட்டு போகிறதா இருந்தால் தான் கல்யாணம் நடக்கும். அப்படியா? அப்போ இந்த கல்யாணம் வேண்டாங்க. என்னங்க சொல்கிறீங்க? என் தம்பிங்களை விட்டுட்டு நான் எங்கேயும் வர மாட்டேன். என்னுடைய உலகம் எல்லாமே அவங்க தான். அப்படி இருக்கும்போது நான் அவங்கள விட்டுட்டு எங்கெங்கே வருவேன்? என்னால் அவங்கள விட்டுட்டு வர முடியாது. என்னை எதுவும் நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்ட்டு சேரன் சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த பொண்ணுக்குமே பயங்கர அதிர்ச்சி. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.